T N P L-இன் சிறந்த பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்.
ரஹேஜா ஸ்வீப் ஷாட் வருண் சக்கரவர்த்திய ஜஸ்ட் தைரியத்துக்கு கிடைக்கிற பலன் தான் இது. ஸ்ரீராம் ஃபென்டாஸ்டிக் ஃபோர் கிடைச்சிருக்கு. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டா ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ் பிளான்ஸ் மாதிரி.
எழுபத்தி ரெண்டு ரன், ரொம்ப ரொம்ப கம்மியான டோட்டல். இந்த மாதிரி ஷாட்ஸ் அடிச்சா சீக்கிரமாவே முடிச்சிடலாம். Tushar Raheja, Shriram Capital fantastic four, அசத்தலான shot.
Tushar wicket எடுத்தாதாங்க இந்த மேட்ச் உள்ள வர முடியும். ஆஹா, எங்கங்க விக்கெட்? அவுட் ஸ்டாண்டிங் விட்டுங்க, சான்ஸே கிடையாது. Not playing the bowler, playing the ball. Tushar Raheja on fire.
ஏய் அப்பா நானி இங்கே பார், என்ன ஷாட்டுங்க, ஹை குவாலிட்டி ஷாட்.
துஷார் உஷாரா விளையாடுறாரு அந்த சிக்ஸுக்கு அப்புறம். திருப்பி ஷார்ட் பால், திருப்பியும் ஒரு huge six. Sharan play super six. Tushar Raheja இந்த ஓவர்ல அஸ்வின் ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்கலாம் டெஸ்ட்ல, பட் இருந்தாலும் இன்னைக்கு ஐ அம் த கிங்னு காமிச்சிருக்காரு துஷார். பர்ஃபெக்ட் ஒரு பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. திருப்பி அடிச்சிருக்காருங்க பாருங்க, மூணாவது சிக்ஸ் இந்த ஓவர்ல. ரியலாக பாத்தீங்கன்னா அஸ்வினை அட்டாக்ல இருந்து வெளியே எடுத்துட்டாருங்க துஷார் ரஹேஜா. பியூட்டிஃபுல் சிக்ஸோட முடிச்சிருக்காரு. Forty eight for one.
சாம ஷாட்டுங்க ஆஃப் சைட்ல. One bounce for Shriram Capital, fantastic four for the fantastic Tushar Raheja.
இன்னொரு பவுண்டரி. துஷார் ரஹேஜா எக்ஸ்பிரஸ் வேகத்துல ஆடிக்கிட்டு இருக்காரு. சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு போலான்ற எண்ணத்துல அவர் இருக்கும் பொழுது இன்னொரு பவுண்டரி. அஸ்வினையும் அடிக்கிறாரு, வருணையும் அடிக்கிறாரு.
மீண்டும் பாருங்க, ஸ்ட்ரைட் டவுன் the ground, மீண்டும் ஒரு ஃபோர். துஷார் ரஹேஜா என்ன ஏறுங்க அவருக்கு. முதல் மேட்ச்ல எழுபத்தி ஒன்பது, இந்த மேட்ச்ல ஆல்ரெடி குவிக்கா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்.
வாரி அடிச்சிருக்காரு லாங் ஆன் தலைக்கு மேல சிக்ஸ். அப்பா இதோட ஹாஃப் செஞ்சுரி துஷார் ரஹேஜா. ஆறாவது ஹாஃப் செஞ்சுரி அவருக்கு. போன சீசன் எங்க விட்டாரோ அங்க இருந்தே தொடர்றாரு. சேலத்தை சேர்ந்தவர் பெரியசாமி. லைட்டா ஒரு கிச்சு கிச்சு புத்திசாலித்தனமான பேட்டிங். பத்து ஓவர் முடியுது, எழுபத்தி ஏழுக்கு ஒன்று திருப்பூர். செம ஷாட். குவாலிட்டி பிளேயர்ஸால மட்டும்தான் இந்த மாதிரி ஷாட் ஆட முடியும். துஷார் ரஹேஜா எப்பா ஏமங்கண்ணா மறுபடியும் ட்ரையல்ஸ் கூப்பிடுங்க. இந்த தடவை ஆல் ரியல்ஸ்லையும் அடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னிங்ஸுங்க. ஒரு பால் தப்பா ஆடலைங்க. ஸ்பின்னரா இருக்கட்டும், ரவி அஸ்வினா இருக்கட்டும், வருண் சக்கரவர்த்தியா இருக்கட்டும், நான் துஷார் ரஹேஜான்னு காமிச்சிருக்காருங்க.
மறுபடியும் ஷார்ட் பால். அப்பாடா, அட்லாஸ்ட் கனெக்ட் பண்ணிருக்காரு. நாலாவது ஷார்ட் பால் இந்த வாட்டி அடிச்சிருக்காரு மோகித் ஹரிஹரன். ஒரு Sharon fly super six square leg திசையில வந்திருக்கு. முகமது அலி நீங்க லென்த்தை மாத்தி ஆகணும். நறுக்குன்னு விட்டாருங்க மோகித் ஹரிஹரன். ஒரு ஸ்ரீராம் பவுண்டரி அவர் பேட்ல இருந்து.
லைட்டா இங்க வந்து போலர்ஸ் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
மறுபடியும் ஷார்ட் பால், மறுபடியும் லெக் சைட்ல, மறுபடியும் பவுண்டரி, மறுபடியும் ஒரு ஸ்ரீராம் ஃபண்டாஸ்டிக் ஃபோர்.
லைன் வந்து கொஞ்சமாவது அந்த ஒரு ஆஃப் சைட் திசையில இருந்து கன்வெர்ட் பண்றதுக்கான முயற்சி கிடைக்கும்.
ஸ்விங் இருந்தது, வித் இருந்தது, பவுண்டரியும் கிடைச்சிருக்கு. மோகித் ஹரிஹரன் அட்டகாசமா ஆடிக்கிட்டு இருக்காரு. மிஸ்ஃபீல்ட் பவுண்டரி இது தேவை இல்லை இப்போ திருப்பூர் தமிழன்ஸ்க்கு, பட் அதுதான் வந்துகிட்டு இருக்கு.
பெரிய ஷாட் அண்டர் the பால் சிக்ஸுங்க. ஸோ ஃபிஃப்டி அப், நல்ல ஒரு ஷாட். ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ்.
செம்ம ஷாட்டுங்க. மோஹித் ஹரிஹரன் வேற லெவலில் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல எடுத்திருக்காரு நானி. மோஹித்துக்கு தான் இன்னைக்கு டேன்னு நினைக்கிறேன். இன்னொரு கேட்சா? இல்ல, பவுண்டரி. கேட்ச் விட்டு அடுத்த பந்தே பவுண்டரி அடிச்சிங்கன்னா வெந்த பொண்ணுல வேலை வாட்சினா மாதிரி தான் இருக்கும் சாய் கிஷோருக்கு. என்னப்பா நட்டு ஓவரில் பதிமூணு, சாய் கிஷோர் ஓவரில் பத்து.
ஆஹா, என்ன மாதிரி ஒரு ஷாட்டு, அழகா சேஃப் ஷாட் இது. ஏன்னா இன்ஃபீல்டு மிட் விக்கெட் உள்ளதான் இருக்கு. பவுண்டரி வந்திருக்கு இன்னொன்று. நல்ல ஒரு பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு மோகித் ஹரிஹரன். ஆஹா, நல்ல ஷாட்டுங்க, பியூட்டிஃபுல் ஃபீட் மூமெண்ட். இதுதான் ரியலாவே இந்த ஸ்கொயர் கட் ஆடும்போது அழகா அந்த பேக் லெக் போயிட்டு அடிக்கிறது ரியலாவே போய்ட்ரி இன் மோஷனுங்க. அடிச்சாருங்க ஓவர் the fielder பவுண்டரிங்க. ஸ்ரீராம் ஃபோர், ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபோர்னு சொல்லணும் அதை. ஆஹா, சான்ஸே இல்லைங்க. Fantastic Sriram, fantastic four. In fact பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் பிளான் மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ செக்யூரா சூப்பராக இருந்தது.
இறங்கி வந்து கடைசி இருக்காரு ஆன் சைட்ல. அருமையான shot, super connection, Sharon ply super six. And இந்த சமயம் கமெண்ட்ரியில நான் உங்கள் விஷ்ணு, என்னோட இணைவது ஹேமங் பதானி. வணக்கம் ஹேமங், நான் சூப்பர் welcome உங்களுக்கு.
வணக்கம் விஷ்ணு, சரியா சொன்னீங்க. ஷார்ட் பால் சிக்ஸ், அரைக்குழி பந்து அடிச்சுட்டாருங்க. ஒரு பெரிய சிக்ஸுங்க இது.
Sharon ply super six. Rajagopal பொறுத்தது போதும், பொங்கி எழும்பு. இன்ஃபேக்ட் அவருக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது கிரவுட்ல கேட்ச் பிடிக்க.
மற்றும் ஒரு ஷார்ட் பால், இம்முறை ஸ்ட்ரைட் பவுண்டரி. அந்த ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் அதே ஒரு short ball outside the off stump நேரா அடிச்சிருக்காரு, பவுண்டரி கிடைச்சிருக்கு. ஸ்லாட்ல இருந்தது, ஐன் ஃபீல்ட் கிளியர் பண்ணிருக்கு. அருமையான ஷாட். முருகன் அஸ்வின் அங்க ஃபீல்டரா நின்னாரு, ஆனா அந்த பவுண்டரியை தடுக்க முடியவில்லை. லோ ஃபுல் டாஸ், எங்க வேணா அடிக்கலாம். ஆஃப் சைட்ல பர்ஃபெக்டா அந்த கேப்பை பிக் பண்ணி பிளேஸ் பண்ணி ஹாஃப் செஞ்சுரி, அரை சதம் நிதிஷ் ராஜகோபால். அற்புதமான ஒரு நாக்.
என்ன ஷாட்டியா எப்பா, இது வேற லெவல் ஷாட் முத்து.
துஷார் ரஹேஜா போன சீசன் பதினாலு சிக்ஸ் இந்த வருஷம் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காரு. நல்ல ஃபிளிக், அதை நம்பணும். சிக்ஸ் போயிருக்கு. பாலா சொன்னது உண்மை ஆகிவிட்டது.
பாத்தீங்களா?
ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ். நீங்க சொல்லுங்க இந்த ஷாட்டை பத்தி.
கரெக்ட், அருமையான அடி. சும்மா சாரம் கட்டி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி சும்மா பட்டார பட்டாரன்னு அடிக்கிறாப்ல, பறக்குது பாலு. அண்ணா ஃபோர்ண்ணா பாத்தீங்களா? ஓப்பனிங்ல போட்ட விரல் வித்த கடைசியில தான் பத்தே ஒர்க் ஆகுது.
ஷார்ட் பால் நிறைய டைம் வந்தது, பவுண்டரி ரொம்ப ரொம்ப ஸ்லோவா த்ரூ the air and செம்ம ஷாட்.
ஆஹா, மிஸ்ஃபீல்டு. இதுதான் தேவை பிங்க் கலர் டீமுக்கு. அது கரெக்டா வந்திருக்கு. பதினெட்டு பாலுக்கு அப்புறமா ஒரு பவுண்டரி.
செம்ம ஷாட். இவரு பாருங்க, இவரு வேற உலகத்துல விளையாடிட்டு இருக்காருங்க. அஞ்சாவது பால், ஆனா ஆறு பேருக்கு.
வேற லெவல்ல ஆட்டிருக்காரு. நாலு பவுண்டரி அடிச்சாலும் நான் நாலு சிக்ஸும் அடிப்பேன் காமிச்சிருக்காரு இந்த இன்னிங்ஸ்ல. டிராப் அண்ட் ரன் சூப்பரா ஆடி இருக்காரு துஷார் ரஹேஜா. எழுந்து நின்னுங்க, கை தட்டுங்க. இருபத்தி ஏழு பந்துகள் அவரோட ஐம்பது கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. ஷார்ட் பால் ஸ்ட்ரைட்டா, ஸ்ட்ரைட் அஸ் அன் ஆரோ, சரியான அடி. பட் இவர் அடிச்சது ஆஃப் சைடுல, அந்த திசையில, அதாவது லாங் ஆஃப் அண்ட் எக்ஸ்ட்ரா கவர்ல சிவியரா இருந்திருக்காரு.
ரெடியா இருக்கணும் பாருங்க. அதான் எக்ஸ்ட்ரா கவர்ஸ் அதே ஏரியால தான் போயிருக்கு, பவுண்டரி போயிருக்கு. Super shot
With on offer, சரியான ஷாட். அப்பர் அந்த ஜோன்ல எப்பவுமே ஸ்ட்ராங்கா ஆடுவாரு. நட்ராஜன் அவரோட ஃபுல் பேஸ்ல போடுற மாதிரி தெரியல. நூத்தி இருபது தான் இந்த பாலுமே.
இது வந்து நார்மலா இது ஒரு ஆஹா என்னப்பா அது காவா, வேற லெவல் காவாப்பா அது. கோயம்புத்தூர்ல ஒரு காவா பெருசா விட்டுருக்காங்க. அது பாரு கால் வழியா விட்டுருக்காரு. நான் இந்த மாதிரி ஃபீல்டிங் பண்ணா இந்த ஸ்கோரை டிஃபெண்டே பண்ண முடியாது.
பாருங்க, திருப்பி ஷார்ட் பால் தான், பவுண்டரியா பர்ஃபெக்ட் கேப்பை பைசெக்ட் பண்ணிருக்காரு அந்த ரெண்டு ஃபீல்டரை. அபர்ஜித் அபாரஜித் பிரமாதமான ஷாட்.
இல்லைங்க, எனக்கு ஒரு பதட்டம் இருக்குங்க மதிவானா.
அடுத்த பால் நின்னாரு, கடாசிருக்காரு. நூறாவது சிக்ஸ் டிஎன்பிஎல்ல Baba Aparajith just behind Sanjay Yadav catch up பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சீசன் அந்த யுத்தம் நடக்கும்னு நினைக்கிறேன், யார் அதிக சிக்ஸ்ல முடிப்பாங்கன்னு.
இதுதாங்க இவரோட ஃபேவரட் ஷாட்டா இருந்திருக்கு. இரண்டாவது பந்தே ஒரு பெரிய சிக்ஸ் வந்திருக்கு.
எட்ஜே ஃபோர் வந்துரும். பெரிய ஓவர்.
சூப்பரா ஆடி இருக்காருங்க, கலக்கி இருக்காருங்க பாபா அபராஜித். இந்த புக்கோட வேலை கேட்சான்னு பார்க்கணும். இல்ல கேப்ல போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைச்சிருக்கு. சிக்ஸுங்க. அந்த சிக்ஸோட அபராஜித்தோட அரை சதம்.
பதினஞ்சாவது டிஎன்பிஎல் பிப்டி பாபா அபராஜித்துக்கு. மிஸ்டர் கன்சிஸ்டன்ட் டிஎன்பிஎல்ல இந்த முறையும் சூப்பரா ஆடி இருக்காரு. நல்லா தூக்கி போட்டாரு. சரியான ஷாட்டு, ஏர் கொடுத்தாரு. லென்த்ல ஸ்லாட்ல இருந்துச்சு, அப்பர் தூக்கி விட்டுருக்காருங்க. நூத்தி ஓராவது சிக்ஸ். சரியான ஷாட்டு. இன்னைக்கு அப்பர் பேட்டில் பட்டா பால் வெளியே தான் போய் விழுது. வெள்ளை கலர் குக்குபரா பந்து ஒரு நிஜம் குக்குபரா மாதிரியே பறந்துகிட்டு இருக்கு. லெப்ட் ரைட்டு சென்டர்னு. திரும்பி லென்த், திரும்பி ஷாட்டு, சிக்ஸ். பார்க்கில் போட்டா பார்க்குக்கு வெளில.
த்ரீ ஓவர்ஸ் ஸ்பேர் இல்லைங்க. ஆஹா, கேட்ச பாருங்க, கலக்கி இருக்காருங்க.
அப்பா இந்த தடவை லெக் சைடு பிரமாதமான ஷாட். ரெண்டு ஸ்டெப் நடந்தாரு, அதுக்கப்புறம் மடக்கி அடி ஸ்டாண்ட்லயே ஷெரான் பிளாய் சூப்பர் சிக்ஸ்.
ஷார்ட் பால் புல்லு நாலு. புவி அவரோட ஃபர்ஸ்ட் பால் ஷாட் ஆரம்பிச்சிருக்காரு. பட் சிவம் சிங் சிவியரா இருந்திருக்காரு. அந்த லெக் சைட் திசையில அவருக்கு மொத பவுண்டரி.
ஸ்லோயர் பாலுங்க, இன்டெலிஜென்ட்டா போடுறாருங்க கோவிந்த். இது வரைக்கும் ஸ்டார்ட் பட் திருப்பியும் ஒரு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இன்னும் பெட்டர் எஃபோர்ட் பண்ணிருக்கலாம். நல்லா வந்தார் பாலுக்கு, பட் நல்லா fast out field boundary. Short ball, brilliant shot அங்க சிக்ஸ். சிவம் சிங் எப்பவுமே பாத்தீங்கன்னா பிரமாதமான player of the short ball. Sharon ply super six.
Single point திசையில. அண்ட் சிவம் சிங்குக்கு டிஎன்பிஎல் கெரியர்ல எட்டாவது அரை சதம். நல்ல ஷாட் சிவி விட்டாரு. நாலு ரன்களும் கிடைக்கும் சிவம் சிங்.
ஆடுங்க உல்டா ஷாட்ட சிவம் சிங், செம்ம ஷாட்.
பெரிய ஷாட். இந்த ஓவரை முடிச்சுடலாம் முடிவு பண்ணிருக்காங்க. ஒரு big six, huge six, biggest இன்னைக்கு டேல.
லெக் சைடு தூக்கி அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் இருக்காருங்க, ட்ரை பண்ணாலும் சிக்ஸ் தான்.
இன்னைக்கு நிறைய முறை அந்த திசையில வந்து அவருக்கு கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. நல்ல அட்டெம்ப்ட்டுங்க.
இதோ முடிஞ்சிருச்சு. ரெண்டு பால் ரெண்டு சிக்ஸ். சிவம் சிங் சூப்பரா அடிச்சு ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. ஐம்பதே பால்ல எண்பத்தி ரெண்டு not out. இது பெரிய வின் திண்டுக்கல் டிராகன்ஸ்.
TNPL-இன் சிறந்த சிக்ஸர்கள்.
அஞ்சாவது பால் ஆனா ஆறு பேருக்கு.
வேற லெவல்ல ஆட்டிருக்காரு. நாலு பவுண்டரி அடிச்சாலும் நான் நாலு சிக்ஸும் அடிப்பேன்னு காமிச்சிருக்காரு இந்த இன்னிங்ஸ்ல.
அவரு ஒண்டி தாங்க ஆடிட்டு இருக்காரு, தனியா ஆடிட்டு இருக்காரு Tushar Raheja.
Change of pace, but தூக்கி விட்டுருக்காருங்க. பால் வந்த வேகத்தோட போன வேகம் இரண்டு மடங்கு. ஷாருக் கான், கிங் கான் அவரோட ஹோம் கிரவுண்ட் லைகா கோவை கிங்ஸுக்கு இந்த மேட்ச்ல முதல் சிக்ஸ்
காற்றுக்குள் அடிப்பேன், காற்றுக்கு எதிராக அடிப்பேன்.
தூக்கி விட்டுருக்காரு. இந்த வாட்டி நல்ல கனெக்ஷன் சச்சின் பேட்ல இருந்து வந்திருக்கு.
நல்ல பொசிஷன்ல வந்து இந்த ஃப்ரண்ட் லெக்கை கிளியர் பண்ணி ஒரு டிஸ்டன்ஸ் போயிருக்கு. எப்பவுமே வந்து நீங்க இந்த மாதிரி ஸ்பின்னரை டேக் ஆன் பண்ணணும், அந்த ஃப்ரண்ட் ஆஃப் the விக்கெட்ல விளையாடிங்கன்னா என்னைக்குமே வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷன்.
அடுத்த பால் நின்னாரு, கடாசிருக்காரு. நூறாவது சிக்ஸ் டிஎன்பிஎல்ல Baba Aparajith just behind Sanjay Yadav catch up பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சீசன் அந்த யுத்தம் நடக்கும்னு நினைக்கிறேன், யார் அதிக சிக்ஸ்ல முடிப்பாங்கன்னு.
மறுபடியும் ஷார்ட் பால், அப்பாடா அட்லாஸ் கனெக்ட் பண்ணிருக்காரு. மோகித் ஹரிஹரன் ஒரு ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ் ஸ்கொயர் லெக் திசையில வந்திருக்கு. முகமது அலி நீங்க லென்த்தை மாத்தி ஆகணும்.
TNPL-இன் சிறந்த bowling performance.
Out. Easy catch Vimal குமாருக்கு ஸ்கொயர் லெக்ல கொஞ்சம் அதிகமா எகிற மாதிரி இருந்துச்சு. பிச்சுக்குள்ள நல்லா போட்டார் ரவிச்சந்திரன் அஸ்வின். விஷால் வைத்யா கான்.
மனதில் எக்கச்சக்க குழப்பம் விஷால் வைத்யாக்கு, அடிக்கிறதா வானாமா அஸ்வின். இதுதாங்க கிரிக்கெட்ல எப்போதுமே சொல்லுவாங்க, போலரை விளையாடாதீங்க, போலர் போடுற பாலை விளையாடுங்க அப்படின்னு. போலரையே ஆடிட்டு இருந்தாரு ரவிச்சந்திரன் அஸ்வின், சான்ஸே எடுக்கல. பட் விஷால் வைத்யா ஒரு சாஃப்ட் டிஸ்மிஸில், ஆறு ரன்னுக்கு அவுட்.
கிரீஸ்ல பார்க்கலாம், பெரிய ஷாட், ஃபீல்டர் வராரு அதுக்கு அடியில, நல்ல கேட்ச், நிதானமா பிடிச்சாரு மான் பாஃப்னா, சூப்பர் ஃபீல்டர் அவரு. ரவிச்சந்திரன் அஸ்வினோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது. சச்சின் டேக் ஆன் பண்ண நினைச்சார் against the turn, but out. Super catch.
ஐம்பது அடிச்சாச்சு. உங்க மைல் ஸ்டோனை நீங்க அடிச்சிட்டீங்க. இங்க தான் இங்க அதுக்கப்புறமா நீங்க டீமுக்கு ஆடியானுங்க. ஐம்பது ரனுக்கு அவுட் ஆயிருக்காருங்க. செட் ஆகிட்டு அவுட் இருக்காரு. நல்ல கேட்ச் மான் பாப்னா கிட்டேருந்து. ரவி அஸ்வின் வந்தாருங்க திருப்பி அவரோட ஸ்பெல்லுக்கு.
மறுபடியும் ஸ்லோவர் ஒன் கையில போய் விழுந்திருக்கு. நல்ல கேட்ச் அங்க ஆர் அஸ்வின் கிட்ட இருந்து. Big big wicket, biggest of them all. பெரிய சாமி மறுபடியும் சேஞ்ச் ஆஃப் பேஸ்க்கு தான் போனாரு, வெளியே போட்டாரு.
ஸ்லோவர் ஒன் நல்லா தான் அடிச்சாரு. ஆனா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவரு கை பெருசுங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின்
மறுபடியும் ஸ்லோவர் ஒன், மூக்கு மேல ராஜா, மறுபடியும் கவாசுக்கு தான் போகுது. மறுபடியும் அஸ்வின், மறுபடியும் சேஃப் ஹேண்ட்ஸ், மறுபடியும் ஒரு விக்கெட். ஐம்பதாவது விக்கெட் பெரியசாமிக்கு டிஎன்பிஎல் கெரியர்ல. கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. டெத் ஓவர்ஸ்ல சீல் பண்ணிட்டு இருக்காரு திண்டுக்கலுக்கு.
வேகம் இல்ல, விவேகம் தான் கை கொடுத்து தூக்குது பெரியசாமிக்கு. பெரிய ஷாட்டின் முயற்சி, பெரிய கை ஆஃப் ஆஷ் தவறல, நிறங்குடம் தழும்பாது, லைட்டா தழும்பிடுச்சு. ஆ காத்து
அதுதான் பண்ண பார்த்திருக்காரு. ஆனா ஃபீல்டர் இருக்காரு டீப்ல. ஈஸியான கேட்ச். நிதிஷ் ராஜகோபால் அதை பிடிச்சிருக்காரு பவுண்டரியில. முகமதுக்கு விக்கெட். அண்ட் வழக்கம் போல அவரோட signature you can see me celebration.
ஒண்ணு பந்தை வெளில அடிக்கணும், இல்ல வெளில கிளம்பி போயிடணும். அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாருங்க சதுர்வேத். வெளில அடிக்க தான் பார்த்தாரு, ஆனா அவரு தான் இப்ப வெளில போக வேண்டிய கட்டாயம். ஸ்லோவர் ஒன்
சரியான சுத்து. ஆ, what a catch! வேற மாதிரி கேட்ச். இவருக்கு வயசானாலும் ஸ்டைலும் அழகும் குறையவே இல்லைங்க. போன வருஷம் செலக்டர், இந்த வருஷம் பிளேயர், நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். முப்பத்தி ஒன்பது வயது இளைஞன் ராஹில் ஷா ஒரு கேட்ச பிடிச்சிருக்காரு, பறந்து பிடிச்சிருக்காரு.
சீசனுக்கு சீசன் இந்த மாதிரி ஒரு கேட்ச் எடுக்கிறாருங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்து இவரை பார்த்து கத்துக்கணும். டெஃபினெட்லி ஃபிட்னஸ். இன்னைக்கு மார்னிங் நானும் ரமேஷும் பார்த்தோம், அவர் என்ன ஃபிட்டா இருக்காரு நம்ம சொன்னோம்.
இந்த விக்கெட் எவ்வளவுக்கு எவ்வளவு முகமதுக்கு கிரெடிட் போனோமோ அதை விட அதிகமா ராஹில் ஷாக்கு போனோம். திருஷ்
செம்மையா ஜம்ப் பண்ணாருங்க. அந்த டைமிங் ஆஃப் the jump சூப்பரா எடுத்திருக்காரு.
Bowled. என்ன மாதிரி பால் அபிஷேக் தன்வர். அமித் சாத்விக் ஐடியாவே இல்ல. இவ்வளவு நேரம் ஸ்டம்புக்கு வெளியில வெளியில போட்டுக்கிட்டு இருந்தார். கரெக்டா ஒரு பால் உள்ள எடுத்துட்டு வந்தாரு. அண்ட் அந்த ஜிங் பேல் ஜிகிறத பாக்குறதே ஒரு சந்தோஷம் தான்.
செம்ம பாலுங்க. என்னைக்குமே போலரோட பெஸ்ட் விக்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டம்பில் பட்டு சும்மா பறகுது பத்தியா குச்சி திக்கு திக்கு திக்கு.
Leading edge, easy catch, easily taken. Last ஓவரும் சரியா அமையல, ஒரு மாதிரி திருகி விட்டாரு அபிஷேக் தன்வர். பிஆர்பி கான்.
எங்க செம புல் பேக். இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி இருந்திருக்கணும் அப்படின்ற போது இதெல்லாம் அந்த கடைசி பத்து ரன்கள் பதினஞ்சு ரன்கள் சேவ்டுன்றது ஒரு முக்கியமான விஷயம் ஃபார் சேசிங்.
மிடில் ஸ்டம்ப் படுத்துருச்சு. மறுபடியும் ஒரு ஸ்லோவர் பால். சோனு யாதவுக்கு ஒரு விக்கெட். முகிலேஷ் அவர் வந்து ஒரு ப்ராப்பர் மிடில் ஆர்டர் பேட்டர் ரமேஷ்னா. அவர் வந்து இந்த கடைசியில வந்து ஒரு மாதிரி மாட்டிக்கிட்டாரு. கடல் மீனை எடுத்து குளத்துக்குள்ள போட்ட மாதிரி ஆயிடுச்சு. Saravanakumar from Coimbatore. Slower one, fielder இருக்காரு அங்க. K P Arun Karthik super catch. அப்பா என்னதான் சீனியர் ஸ்டேட்ஸ்மேன் சொன்னாலும் இன்னும் அந்த ஸ்டைல் இருக்கு, இன்னும் அந்த ஸ்வாக் இருக்கு. சூப்பர் கேட்ச் பிடிச்சிருக்காரு Sivaji the boss hair style கொண்ட நம்ம K P Arun Karthik. Hattrick ball J Kaushik. Slower one, hattrick வருது. மிட் விக்கெட்ல ஃபீல்டர் இருக்காரு N S Harish out. Hattrick for Sonu Yadav. இந்த சீசன்ல முதல் ஹேட்ரிக். ஓவராலா டிஎன்பிஎல்ல ஆறாவது ஹேட்ரிக். கடைசி ஓவர்ல வந்தாலும் எடுத்துப்பாரு சோனு யாதவ். மூணு ஸ்லோவர் ஒன், மூணு டேஞ்சரஸ் பேட்டர்ஸ் அவுட் ஆயிருக்காங்க.
ஆஹா, இம்ப்ரவைசேஷன் ஆனா ஒர்க் அவுட் ஆகல. மூணாவது விக்கெட் இழக்கிறாங்க திண்டுக்கல் டிராகன்ஸ். கீப்பருக்கு மேல அடிக்க நினைச்ச இந்திரஜித் கீப்பர் கையிலேயே அடிச்சு அவுட் ஆயிருக்காரு.
பெரிய மொமெண்ட்டுங்க இது. ஈஸி கேட்சுங்க துஷார் ரஹேஜாக்கு. ஆனா பெரிய பெரிய விக்கெட்டுங்க இந்தர்ஜித்.
தூக்கி விட்டுருக்காரு, கையில போய் விழுதா? எஸ், எசக்கி முத்தே கலங்கிட்டாரு. இந்த வாட்டி ரொம்ப அனிமேட்டட் செலிப்ரேஷன் இல்ல, ஆனா அந்த ஜெர்சியை திரும்பி யார்கிட்டயோ காமிக்கிறாரு, இந்த லோகோவை காமிக்கிறாரு. நான் இவ்வளவு வர்த்தியா அப்படின்றாரு. ஆஹா புன்னகை.
ஆடுங்க எசக்கி, நீங்க ஆடுங்க. நட்ராஜனுக்கு ஒரு பக்கம் அனுதாபம் இருந்தது, பட் இவருக்கு ஸ்கில்லும் இருக்கு, தில்லும் இருக்கு.
பத்ரி இவரோட அந்த இவரோட height, stature and run up, bowling ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது நேத்து நெல்லிஸ் பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது. போல்டே எசக்கி முத்தே ஸ்டம்ப்ல பால போய் குத்தே, வேற மாதிரி போலிங் ஸ்பெல். இது வரைக்கும் இந்த குறுகிய காலத்துல டிஎன்பிஎல் ஒன்பதாவது சீசன்ல ஃபைண்ட் ஆஃப் the சீசனா இருந்திருக்காரு எசக்கி முத்து.
மிடில் ஸ்டம்ப் காலி. எசக்கி முத்து வேற லெவலுங்க, ஸ்கிட்டி போலர்.
கேச்சா கேச்சா வெள்ள புடிச்சிருக்காரு துஷார் ரஹேஜா. எனக்கு தெரிஞ்சு இது அவுட்டா? ரெவ்யூ இருக்கு, திருப்பூருக்கு ஒரு ரெவ்யூ இருக்கு, சத்தம் வந்துச்சு.
Got a clear spike as the ball's next to the bat. Uh, can you roll it through to the completion of the catch, please? Okay. Catch is fairly collected. His bat and ball, I'll go back to Maddie on field. You're on screen, you can make this.
அவுட்டுங்க, out. Varun சக்கரவர்த்தி வந்தார், சென்றார்.
TNPL சிறந்த கேட்ச்கள்.
கொஞ்சம் இது இன்டென்ட் காட்டாத மாதிரி ஃபீலிங் வருதா, இல்ல நிஜமாவே காட்டலையா? காத்துல பந்து யாரு புஷ்டாருங்க. பொய்யாமொழியின் தம்பி உதயகுமார் கலக்கிருக்காரு இன்னைக்கு. ரெண்டாவது விக்கெட்.
ஒரு நாயகன் உதயமாகிறார். அவரோட முதல் டிஎன்பிஎல் ஓவர்லயே விக்கெட். என்ன செலிப்ரேஷன், ஃபைனலுக்கு வரைக்கும் ஓட்டாரு.
இந்த வருஷம் கேம்ப்லையா?
கேம்ப்ல.
I think more explosive kind of fitness oriented.
So Surf Excel Matic catch, இது கேட்ச் ஆஃப் the match. செம்ம கேட்சுங்க, டைவிங் ஃபார்வர்ட், பிரில்லியன்ட்டுங்க. தினேஷ் அந்த கேட்சை பிடிச்சாரு.
மூக்கு மேல ராஜா நேரா தேர்ட் மேன்ல போயிருக்கு, பிடிச்சிருக்காருன்றதை பார்க்கலாம். நல்ல கேட்சுங்க, பியூட்டிஃபுல் கேட்ச். இந்த மாதிரி கேட்சஸ்லாம் நிறைய விடுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஒரு மாதிரி ஒரு பவுண்டரி ஸ்டெம்ப் அவுட் அடிக்கணும், செம்ம கேட்சுங்க. Surf Excel Matic catch of the match. திருப்பி ஷார்ட் பால், பட் கொடை போயிருக்கு மேல. யார் பிடிக்க போறாங்க? புடிச்சாரா? புடிச்சாருங்க. செம்ம கேட்சுங்க, பிரில்லியன்ட் கேட்சுங்க. கணேஷ் அந்த கேட்சை பிடிச்சிருக்காரு. ஷார்ட் பால் தான் திருப்பியும் போயிருக்காரு. இது பெட்டர் ஷார்ட் பால், ஏன்னா ஆட வேண்டிய ஷார்ட் பால். போன பால் ரொம்ப மேல போச்சு, பட் இது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா கொடாங்க, டைம் இல்ல.
சரியான சுத்து. ஆ, what a catch! வேற மாதிரி கேட்ச். இவருக்கு வயசானாலும் ஸ்டைலும் அழகும் குறையவே இல்லைங்க. போன வருஷம் செலக்டர், இந்த வருஷம் பிளேயர், நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். முப்பத்தி ஒன்பது வயது இளைஞன் ராஹில் ஷா ஒரு கேட்ச பிடிச்சிருக்காரு, பறந்து பிடிச்சிருக்காரு.
சீசனுக்கு சீசன் இந்த மாதிரி ஒரு கேட்ச் எடுக்கிறாருங்க.